கனடாவில் எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்கின்றது. ஹாய் வணக்கம் எல்லா உறவுகளுக்கு. நான் நல்ல சுகம், உங்கள் valar. நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு இலை உதிர்காலம் காட்ட போன்றேன். கனடாவில் வந்து இப்போ எல்லாம் மரங்கள் அழகான மரங்கள் எல்லாம் இலை உதிர போன்றது. அந்த இலையை என்ன செய்ய போகின்றார்கள் என்று பார்ப்போம். வாங்கு எப்படி என்று வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் முதல் தடவையாக வந்தால் சப்ஸ்கிரைப் இருக்கிறது. இப்போ பாருங்க, நிலத்தில் எல்லாம் கொட்டுப்பட்டு போச்சு, கவலையாக இருக்குது. பார்த்தீங்களா, எல்லாமே கொட்டுப்பட்டு போச்சு. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து குளிர் துவங்க துவங்கிட்டுது. இப்போ குளிர் வந்து இப்போ டென்னில் நிற்கிது, மைனஸ் டென்னில் நிற்கிது. அப்போ நெ டென்னில் நிற்கும் போது இந்த மரங்கள் எல்லாம் நல்லா அழகாக இருக்கும். பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது அந்த மரம். வீட்டுக்கு மேலால் நிற்குது. ஆனால் வீட்டுக்கு மேலால் நிற்கும் இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு மாதத்தால் இங்கே பாருங்க எல்லாம் பழுத்து போச்சு. ஆனால் வந்து இதில் ஒரு அழகு இருக்குது. இதில் என்ன அழகு இருக்குதுன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் அதில் வந்து இலைகள் எல்லாம் ஒரு கலர் ஆகும். என்ன என்னென்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு கலர் ஆகும். ஒரு கால் வந்து நல்ல க்ரீனில் இருக்கும் பாருங்க. இப்போ வந்து ஒரு மஞ்சள் கலரில் வருது பாருங்க. இப்போ பாருங்க, ஃபுல்லாக ஒரு மஞ்சள் கலரில் வந்து ஒரு ரெட் கலரில் வந்து பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி அப்படியே என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் அப்படியே கொட்ட துவங்கிடும் பாருங்க. இப்போ இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்த பாருங்க, அப்படியே கீழால் போகும்போது அப்படியே பசேல்ன்று இருக்குது. நாங்கள் கீழால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டிருக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ரோட்டெல்லாம் கொண்டு பாருங்க. இந்த மரம் வந்து என்னன்னு சொன்னால் அப்படியே ஒரு ரெட் கலரில் ஆயிடும் பாருங்க. ரெட் ஆயிட்டுது பார்த்தீங்களா. ஃபுல்லாக மரம் இல்லை வந்து ஃபுல்லாக ரெட் ரெட்டும் இல்லை, ஒரு ஒரு என்னன்னு சொன்னால் ஒரு இந்த கலர் ஆகிடும், ஒரு பர்பிள் கலர் ஆகிடும். பர்பிள் கணக்கு ஒரு ஒரு கலராக வந்துடும். அப்படி மாறி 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 இலைகள் எல்லாம் அப்படி அழகாக வந்துடும். இது இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். எங்கள்கிட்ட ஊரில் வந்து பெரிய ஒரு அரச மரம் நிற்கும் மேலே. ஆனால் கனடாவில் வந்து இந்த அரச மரம் என்னென்னா விழுதுகள் இல்லை. இந்த அரச மரத்துக்கு விழுதுகள் இல்லை. அதானபடியாக இந்த மரம் என்ன செய்யும்னு சொன்னால் அப்படியே சும்மா அப்படியே வளரும், பெருசாக வளரும் ஒழிய இதுக்கு வந்து விழுதுகள் இல்லை. பாருங்க, இந்த இலையை பாருங்க, க அரச மர இலை கணக்கு இருக்கும். ஆனால் ஊரில் இருக்கிற அரச மரம் என்னென்னா நிறைய விழுதுகள் விடும், வேர் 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 வேறாக விட்டு அங்கே நிறைய வரும். ஆனால் இது வந்து வராது. இந்த அரச மரத்தை சுற்றினால் பிள்ளை வராது, அந்த அரச மரத்தை சுற்றினால் பிள்ளை வரும் என்று ஒரு தெய்வீகம். அப்போ முந்தி சொல்கிறவே என்னென்னு சொன்னால், இந்த அரச மரத்தை சுற்றினால் பிள்ளை வரும் என்று சொல்லி கூடுதலாக எல்லோரும் வந்து அரச மர பிள்ளையாரன் பிள்ளையார் எங்கே இருக்கிறாருன்னு தேடி போவார்கள். அங்கே வந்து அரச மரத்துக்கு கீழே இருக்கிற பிள்ளையாரை கும்பிடுவார்கள். அப்படித்தான் இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து அரச மரம் இருக்கின்றது, ஆனால் அரச மரம் சே கிளைகள் இல்லாமல் இருக்கின்றது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்ல அழகான மரங்கள். இப்போ என்ன செய்யும் இந்த மரங்கள்னு சொன்னால், இந்த மரங்கள் எல்லாம் இப்போ கொஞ்ச நாளால் எல்லாமே கொட்டுப்பட்டு சினோ ஒயிட் கணக்காக ஆகிடும். அழகான ஒரு சினோ வரும் பாருங்க. அடுத்த மாதத்துக்கு கண்டிப்பாக சினோ வந்துடும், கொட்ட துவங்கிடும். எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், சினோ கொட்டுறதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த சைட்டுக்கு போனீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த மரங்களெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பர் வடிவு. கனடாவிலேயே இந்த மரங்கள்லாம் எங்கே பார்த்தாலும் அழகை கொடுக்கும். ரோட்டு எல்லாமே மரங்களாக இருக்கும், ரோட்டு எல்லாமே பூக்கன்றுகளாக இருக்கும், பூக்களாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்கும். ஏனென்றால் மரம் வந்து ஒரு மனிதரை வந்து வாழ வைக்கிறது, நல்ல சுவாத்தியம், நல்ல காற்று. அதன் காரணத்தால் கனடாவில் வந்து எல்லா இடத்துலையும் வைப்பார்கள் மரத்தை. இந்த மரத்தை பாருங்க, அப்படியெல்லாம் கொட்டிட்டுது. ஆனால் அந்த ரெட் கலர் மாத்திரம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரெட்டும் ஒரு ஒரேஞ்சும் சேர்ந்து நல்லா சும்மா சூப்பர் அழகுண்டாக அழகாக இருக்கின்றது. இங்கே பாருங்க, இதில் வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அம்மா பார்க்கும்போது நல்ல ஒரு அழகாக கொடுக்கின்றது பாருங்க. இதில் எப்படி அழகாக இருக்குதுன்னு, அவ்வளோ அழகாக இருக்கின்றது, எவ்வளோ அழகுன்னு பாருங்க. சும்மா சூப்பராக இருக்கின்றது. இப்படியே இந்த மரங்கள் வந்து இப்படியே ரோட்டு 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 ரோட்டாக நிறைய கனடாவில் நிறைய மரங்கள் வைத்திருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் இந்த மரம் தான் வச்சுக்கிறாங்க. அதுவும் இப்போ வந்து இந்த கனடா ம மரங்கள், இந்த மரத்தின் இலைகளை கொண்டு கடதாசி செய்வார்கள் அல்லது பயிர்களுக்கு போடுவார்கள். நன்றி.